ஆன்ம வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அகவல் விளக்கம். வரிகள் ஒன்பது பத்து. இனமின்றி இகபரத்து இரண்டின் மேற்பொருளாய் அனலென்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இதில் இனம் என்றால் வேறுபாடு, நல்லது கெட்டது, உண்டு இல்லை என்ன இரண்டாக பார்க்கும் மனநிலை தான் இனம்னு சொல்லுவாங்க. இனமின்றினா அந்த வேறுபாடுகள் அனைத்தும் கரைந்து விட்டது. அதாவது இங்கு ஒன்று மட்டும்தான் இருக்குது, இரண்டு இல்லை, ஒன்று மட்டுமே உள்ளது, அதுவே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர்னு குறிப்பிட்றாங்க. அடுத்தது இகம் பரத்து இரண்டின் மேற்பொருளாய் அப்படின்னா இகம்னா என்னன்னா இவ்வுலகம், நம்ம வாழ்கிற உலகம். பரத்துனா பரலோகம், மறுமை, வேற லோகம். இரண்டின் மேல் பொருளாய்னா இரண்டு நிலைகள், பிறப்பு மரணம், புண்ணியம் பாவம்னு ஆகிய இதெல்லாம் வந்து இரண்டு நிலைகள் சொல்லுவாங்க. இரண்டின் மேற்பொருளாய்னா இரண்டையும் கடந்து நிற்கும் அந்த நித்திய சத்தியமே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தான். அடுத்து அனலென்றோங்கி அருட்பெருஞ்ஜோதி. அனல்னா என்னன்னா வெ வெப்பம், அதாவது கோபம், காமம், அந்த துன்பம், இது போன்ற மனக்கலக்கம் தான் அனல்னு சொல்லுவாங்க. அனலின்றினா மனக்கலக்கம் எதுவுமே இல்லாமல் பர அமைதி, பரம அமைதி நிலை தான் நம்ம அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரோட நிலையா. இந்த இந்த ரெண்டு வரியிலேருந்து வள்ளல் பெருமான் நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வந்து இவ்வுலகத்தையும் மறுமை உலகத்தையும் கடந்து வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல், குறைகள் இல்லாத, தீய உணர்வுகள் எதுவுமே இல்லாமல் எப்போது உயர்ந்தே ஒளிர்கிறார், அருள் வடிவான இறைவனே என்று உணர்த்துகிறார்.